எப்படியும் நல்ல ஒரு வேலையா காலையிலேயே போய் வாங்கிட்டு வந்தாச்சிக்கா. இல்லைன்னா மதியம் ஆயிட்டுனா வெயிலா இருக்கும் பத்திலா.
ஆமா பங்கஜ குட்டி, நான் கூட கூட்டமா இருக்கும்னு நினைச்சேன். பரவாயில்ல, கூட்டமே இல்லையே.
அது தேதி பிரிச்சு பிரிச்சு தானக்கா கொடுத்துருக்காவோ, பிறகு எப்படி கூட்டமா இருக்கும்? ஆமா உமா, இது நல்ல ஐடியா தானே. இத்தனை பேருக்கு இத்தனை நாள்ல அப்படின்ட்டு கொடுத்துருக்காவ. சண்டை போடாம எல்லாரும் வரிசையில் நின்று வாங்கிட்டு வந்தாச்சு.
நான் கூட மதியம் ஆகும்னு நினைச்சேக்கா, ஹோட்டல்ல ஏதாவது சாப்பாடுலாம் வாங்கி தருவாங்க அப்படின்னு நினைச்சு வந்தேன். அதானே, நீ அதை நினைக்காம வந்தால பெரிய ஆச்சரியம். அப்படி இல்லை இளிச்சக்கா, நம்ம எப்படியும் காலையிலே போயிட்டு மதியம் சாயந்தரம் ஆயிட்டுனா பிறகு பசியில் வரக்கூடாது பத்தியில, ஹோட்டலில் ஏதாவது சாப்பிடலாம் அப்படின்னு நினச்சி வந்தேன். காசு கூட எடுத்துகிட்டு வந்தேன், பார்த்துடுங்க. பாரா அதிசயத்தை, கீதா காசுலாம் எடுத்துகிட்டு வந்திருக்கா. வெறுங்கையை வீசிட்டு வந்திருக்கோம்னு நமக்கு மட்டும் தான் தெரியும். ம்.
இளிச்சக்கா, ஏதோ கரும்பு கடை போட போறியேன்னு ஒன்றும் அணக்கல்ல.
பங்கஜ குட்டி எல்லாம் ரெடி. இப்போ நாங்கள் போனோன்னா அங்கே தான் போய் உட்கார போகிறோம்.
ஆமாக்கா, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் வந்திருக்கோம். கடையில் கடைன்னு சொல்கிறேன் பத்திலா, அந்த காஃபி கடை முன்னாடி தான் போட்டிருக்கோம். அந்த கடை மூடி கிடக்கிறது நமக்கு எவ்வளோ பெரிய நல்லதாக இருக்குது. எந்த கடைனாலும் நம்ம அது முன்னாடியே போட்டாச்சு.
ஏட்டி, நானும் அதை தான் சொல்லணும்னு நினைச்சேன் டி. அந்த கடை மூடி கிடக்கிறதுனால நம்ம அதுக்கு முன்னாடி இருந்து கதை பேசிக்கிட்டோம், வியாபாரம் பண்ணிக்கிட்டோம். இதே அந்த கடை திறந்துருந்துன்னா ஓனர் இருக்கடுவானா?
சரிக்கா, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். அவர் தேடுவார் பார்த்துடுங்க.
சரி, எல்லாரும் கிளம்ப வேண்டியதான். எங்கன்னு பார்த்தாலும் நமக்கு ஒரு மரத்தடி கிடைச்சிருது கதை பேசக்கு. எல்லாரும் வீட்லையும் தேடதான் செய்வாவே. எல்லாரும் போவோம். ஏ கீதா, பேச்சு வாக்குல ஏன் பையன் சேர்த்துல நீ தூக்கிட்டு போற?
ஐயையோ, நம்ம ரெண்டு பையன் எடுத்ததை கண்டுபிடிச்சிட்டாவளோ? எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு, கண்டுக்கிட மாட்டாங்கலாம் நினச்சேன். ஏக்கா அப்படியா, ரெண்டு பையன் எடுத்துட்டேன். எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது பாத்தீங்களா, அதான் தெரியாமல் எடுத்துட்டேன்க்கா. இந்த இறக்கி வச்சிடுறேன். அது எப்படி டீ தெரியாமல் எடுக்க முடியும்? ஒரு பை எடுத்தா சரி, மறுபடியும் குனிஞ்சு இன்னொரு பை எடுத்து வைக்கிற? ஏ சரோஜாக்கா, அதான் எல்லாம் சோப்பு கலரில் இருந்தோன்னே எனக்கு ஒன்றும் தெரியல பார்த்துடுங்க. ஆமாம், இது பெரிய குத்தமா? அதான் நான் வச்சிடுறேன்னு சொல்லிட்டோம்ல, வச்சுட்டேன். போதுமா? வாரேன், வாங்க வாங்க.
சரிக்கா, அப்ப எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புவோம். நீங்க அந்த வியாபாரத்தை போய் பாருங்கண்ணே.
சரி டீ பங்கஜ குட்டி, ஃப்ரீயாக இருந்தா வா கடை பக்கம்.
ஆ ஆட்டோ வாரேன்க்கா. இளிச்சக்கா, அங்கனே உட்காந்து கதை பேசிட்டு இருக்காமே, போய் வேலையை பாருங்கண்ணே. சாயந்தரம் போல மரத்தடியில சந்திப்போம்.
சரி டி, சரி டி, நீ போ.
நல்ல பச்சரிசியும் சீனியும் இருக்கு. பிள்ளைகளுக்கு நல்ல பொங்கல் பொங்கி கொடுக்கணும். கரும்பு கொண்டு போய் கொடுத்தோம்னா நல்லா திம்பாளுவோம். அதாவது அப்பாட்ட சொல்லி இளிச்சக்கா கடையில் ஒரு கட்டு கரும்பு வாங்கி போட சொல்லணும். ஆமாக்கா, நானும் இந்த வருஷம் ஒரு கட்டு கரும்பு எடுக்கலான்னு இருக்கேன் பார்த்துடுங்க. நானும் தான் ஒரு கட்டு கரும்பு எடுக்கலான்னு இருக்கேன். ஊர்ல இருந்து எங்க அக்கா பிள்ளைகளெல்லாம் வருது பார்த்துடுங்க. ஒரு கட்டு கரும்பு எடுத்து போட்டோன்னா பிள்ளைகள் நல்லா திங்கும் பத்தியலா.
அவளோட்ட காசு இருக்கு, எடுப்பாளுவோ. நமக்கு இந்த ரெண்டு கரும்பே போதும்.
அப்படியா? அப்ப எல்லாரும் சேர்ந்து மொத்தமா இளிச்சக்கா கடையில எடுத்துருவோம். 3 வாரம் எடுக்கமா? விலை கொஞ்சம் கம்மியா போட்டு தாங்கன்னாலும் தருவா இளிச்சக்கா, நம்ம ஃப்ரெண்டு தானே. அப்ப சரிக்கா, நீங்க வாங்க போகும்போது எங்க வீட்லயும் கொஞ்சம் சத்தம் காட்டுங்க, நானும் வாரேன். ஆ சரி உமா.
ஏட்டி நம்மளும் கிளம்புவோமா வியாபாரத்துக்கு?
சரி வாங்க போவோம்.
ஏட்டி கரும்பெல்லாம் பத்தியா எப்படி?
சே இளிச்சக்கா பரவாயில்லையே, நான் கூட ஏதோ 10 கரும்பு வச்சு வியாபாரம் பண்ணுவீங்களோன்னு பார்த்தேன். ஒரு 10 கட்டு கரும்புக்கு மேலே இருக்கும் போலயே.
ஆமாட்டி, எப்படியும் ஒரு 10-11 கட்டு இருக்கும். புருசு காலையிலே கொண்டு லாரியில் கொண்டு இறக்கிட்டாரு. நம்ம ஒரு கட்டு 400 ரூபா, அப்போ 10 கட்டுனாலும் 4000 ரூபா வந்துடும்ல.
ஐயா இளிச்சக்கா உங்களுக்கு கணக்கே போட தெரில. ஒரு கட்டு 400 ரூபானா 10 கட்டு 40,000 ரூபா இல்ல?
ஏட்டி 40,000 ரூபா வருதா? அப்போ பரவாயில்லையாட்டி, நம்ம பணக்காராயிரலாம்.
ஆமாக்கா, ஓவர் நைட்டில் ஒபாமா ஆயிரலாம் போலயே. எனக்கு என்ன வருத்தம்னா ஒரு முதலீடு கூட இல்லாமல் என்ன ஒரு பார்ட்னராக சேர்த்துக்கிறீங்களே, அதான் எனக்கு வருத்தமாக இருக்குது. நான் இதுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு தெரியலையே.
ஏட்டி நெட்டூஸ், கை மாறம் வேண்டாம், கால் மாறம் வேண்டாம், விளக்கு மாறம் வேணாம் டி. நம்மெல்லாம் தோஸ்துங்க, இதெல்லாம் எதிர்பார்க்க கூடாது.
ஆ அப்போ சரிக்கா, பிறகு நான் எதுவும் பிஸ்னஸ் பண்ணாலும் உங்களை சேர்த்துக்கிறேன் என்ன?
அது பேரவு பார்த்துக்கிடுவோம் டி. இப்போ வியாபாரத்தை ஆரம்பிப்போமா? இரு, நான் போய் டேபிள் தூக்கிட்டு வரேன்.
இக்கா டேபிள்லாம் வேண்டாம், என்ன கரும்பை தூக்கி டேபிளில் படுக்கையாக வைக்க போகிறோம். 2 சேர் மட்டும் எடுத்துட்டு வாங்க போதும்.
அதுவும் சரிதான், இரு நான் போய் எடுத்துட்டு வரேன். இந்த கிறுக்கி என்ன கரும்பே ஊத்து ஊத்து பார்த்துட்டு இருக்கா? ஏட்டி நெட்டூஸ், நெட்டூஸ்,
இக்கா வந்துட்டியலா, வாங்க வாங்க.
நான் வர்றது இருக்கட்டும் டி, நீ என்ன கரும்பே சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்க?
ஐயா அது ஒன்றும் இல்லைக்கா, எத்தனை கட்டு இருக்கும், ஒரு கட்டில் எத்தனை இருக்குன்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி, இந்த சேரை இதில் போடு.
மாமா மதுர வீர, மனசுக்கு ஏத்த சூர. என்னது நம்ம மருமவ தானே ரோட்ல சேர போட்டு உட்காந்துருக்காளே, பக்கத்துல அந்த நெட்ட பிள்ளையும் இருக்குதே, என்னவா இருக்கும் தெரியலையே. ஏதோ கடையை கடையை போட்டுட்டாளோ. பொங்கலுக்கு கரும்பு வேற இருக்கு. ஆமா கரும்பு கடை போட்டுட்டா சும்மா விடக்கூடாதே. பியூட்டி பார்லர் வருமானத்தையும் நம்மகிட்ட தர்றதில்ல, புருஷன் சம்பளத்தையும் நம்மகிட்ட தர்றதில்ல, ஒரு வருமானத்தையும் நம்மகிட்ட தர்றதில்ல. இன்னைக்கு ஒரு தட்டு எடுத்துட்டு வந்து உட்காந்து வர பணத்தை எல்லாம் நம்ம வாங்கிட்டு போயிடணும். ஆமாம் இருக்கட்டும் இருக்கட்டும், ஏதாவது ஒன்று எடுத்துட்டு வந்து இதில் உட்காந்துடுறேன். போயிட்டு வாரேன், 5 நிமிஷத்தில் ஓடி வாரேன்.
எட்டி என்ன டீ ஒருத்தரையும் காணோம்.
ஏக்கா கடை போட்ட உடனே அக்கா வருவாவ, ஒரு எப்படியும் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் ஒரு மணி நேரமாவது ஆகும், பொறுமையாக இருங்க.
ச்சே, நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது.
நான் தான், வேற யாரு? இளிச்சக்கா என்ன உங்க மாமியார் பெரிய சட்டியா தூக்கிட்டு வந்து நிற்காவல என்ன?
What nonsense மாமியார் கிழவி, என்ன இது?
ஏட்டி, நீ கரும்பு வியாபாரம் தானே பண்ண போற, எனக்கு தெரியும் டி. அதான் அதில் வர பணத்தெல்லாம் வாங்கி போடுறதுக்கு இந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வந்திருக்கேன். ஐயா லூசு மாமியார் கிழவி, இன்னும் வியாபாரமே ஆகல, அதுக்குள்ள இப்படி திருவோடு ஏந்தின மாதிரி ஏந்திட்டு வந்துட்டியே. ஏட்டி, நீ எவ்வளோ சொன்னாலும் நான் இன்னைக்கு வசூல் பண்ணாம போறது இல்லை. ஏட்டி நெட்டூஸ், நீ பெரிய விடுடி. ஆமா, நம்ம பார்த்துக்கலாம்.
ஆ சரிக்கா.
அடட, இங்க கரும்பு போட்டிருக்காவளே. ஓ, லேடிஸ் தான் போட்டிருக்காங்களோ? அப்ப நல்லா ஏமாத்தி வாங்கிட்டு போயிடலாம். ஏக்கா, கரும்பு ஒரு கட்டு என்ன விலைக்கா?
இளிச்சக்கா இளிச்சக்கா, நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன்.
சரி டி, சொல்லு டி.
ஏ வெள்ளை முடி வச்சண்ணே, ஒரு கட்டு 400 ரூபா பார்த்துடுங்க. ஆமாம், 400 ரூபா.
400 ரூபாயா ஒரு கட்டா? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், 300 ரூபாய்க்கு வருமா?
300 ரூபாய்க்கு எங்களுக்கு கோவம் தான் வரும், பரவாயில்லையா?
என்னக்கா இப்படி சொல்லிட்டு இருக்கியோ? வருஷம் வருஷம் நான் உங்க கடையில தான் வந்து கரும்பு வாங்குறேன். ஆமா, கொஞ்சம் குறைச்சு போட்டு தரக்கூடாதா?
யோ ஃப்ராட் என்னாச்சி, நாங்களே இந்த வருஷம் தான் கரும்பு கடையே போட்டிருக்கோம். வருஷம் வருஷம் வந்து வாங்குறீலாமே, என்ன ஒரு ஃப்ராடு?
சரி, ஏமாத்தி வாங்கிட்டு போக முடியாதோ? ஏக்கா, அப்போ உங்களுக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், 350.
யோ அண்ணாச்சி, வேண்டான்னு பிறகு எதுக்கு 350க்கு கேட்கிறீ?
இல்லக்கா, விலையை குறைச்சு கேட்கேன். உங்களுக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், 350.
ஏக்கா கொடுத்துருவோம்க்கா, மொதல் வியாபாரம் பத்திலா, மொதல் கஸ்டமர்ல. அடுத்தது வேணா பார்த்துக்கலாம், 400 ரூபாய்க்கு குறைக்க வேண்டாம்.
ஏட்டி அப்படியா சொல்கிற? இப்படியே எல்லாரும் குறைச்சி குறைச்சி வாங்கினோன்னா நமக்கு கட்டுப்படி ஆகாது. வேறு எப்படி 40,000 ரூபாய் சம்பாதிக்கிறது?
ஏக்கா அதெல்லாம் பார்த்துக்கலாம்க்கா.
ஏ அண்ணே, கரும்பு அங்கே வாங்கிட்டு காசை இங்கே போடுங்க.
ஏ பாட்டி, பிச்சை எடுக்கிறதுக்கு எதுக்கு இங்க கரும்பு கடை முன்னாடி வந்து உட்காந்துருக்கிய? ஏதாவது கோயில் குளத்து முன்னாடில போய் உட்காரணும்.
ஆமா, இவன் அப்படியே கோமரேன். ஏல, உனக்கும் வெல்ல முடி எனக்கும் வெல்ல முடி, வேற வேண்டதுக்கு பாட்டின்னு சொல்லுதே. என்ன இதுக்குள்ள பிச்சை எடுக்க போக சொல்லுதே? இது என் மருமவா? எங்க பல்ல பார்த்தாலே தெரியலையா? கரும்பு அங்கன வாங்கிட்டு காசு இங்கன போடல, கிறுக்கு பயல.
இக்கா, ஒரு கட்டு கரும்பு கொடுங்கக்கா. உங்க மாமியாரை பார்த்தாலே பயமா இருக்கு, அடிச்சு விடும் போலயே.
ஏ அண்ணாச்சி, கையில தூக்கிட்டு பெருவீரா ஒரு கட்டையும்?
ஆமாக்கா ஆமாக்கா, வண்டி எதுவும் பிடிச்சிட்டு வரல பார்த்துடுங்க.
சரி சரி, இதுல ஒரு கட்டையும் எடுத்துட்டு போங்க.
இந்தாங்க காசு போட்டேன், என்ன சாபகீபம் எதுவும் விட்டுறாதியோ.
நல்ல வியாபாரம் ஆகுது.
சரிக்கா, வாரேன்.
ஏதுல போறவன் கரும்பை நம்மகிட்ட வாங்கிட்டு காசை கிளவிட்ட போட்டு போறான். மாமியார் கிளவியோ பாத்திரம் நிறைஞ்ச பிறகு எங்கிட்ட தந்துட்டு போயிடணுன்னே. அசுக்கு புசுக்கு அப்பளம் வடை தருவேன் தருவேன். என் மொபைல் வச்சு கொடுத்த கடை தானே அதுக்கு. அதனால இதுல வர வருமானம் எல்லாம் எனக்கு தான். எட்டி நெட்டூஸ், இது சரிப்பட்டு வராது. ஆமா, நம்ம கடையை காலி பண்ணிட்டு வேற இடத்துல போட்டாதான் சரி வரும்னு நினைக்கேன்.
ஏக்கா பார்த்துக்கிடுவோம்க்கா. அடுத்து வர கஸ்டமர்கிட்ட நான் வாங்கிடுறேன், பார்த்துடுவோம். மாமியாரா நம்மளான்னு பார்த்துருவோம்.
ஏட்டி அப்படியே சொல்ற? அப்ப சரி. என்னத்த குசு குசுன்னு பேசுதாளுவோ.
இந்த பாத்திரம் நிறைய பணம் சேர்ந்ததுன்னா நல்லா போய் இந்த கவரிங் நெக்லஸை கலத்தி போட்டுட்டு தங்கத்துல ஒரு நெக்லஸை வாங்கி போட்டுற வேண்டியதுதான்.